பாமகவில் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தாம் காரணம் அல்ல என கூறியுள்ள அக்கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி, எத்தனையோ வாய்ப்புகள் தன்னை தேடி வந்த நிலையிலும் அவற்றுக்கு இசையாமல் ஐயாவுடன் பயணிப்பதாகவும் விரைவில் சின்னையாவை ஒன்றிணைத்து சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெறுவோம் எனவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி பன்னீர்செல்வம் ஒரு வலிமையான அமைப்பு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வலிமை எப்படிங்கிறது இப்போ மாமல்லபுரம் மாநாடு உங்களுக்கு நிரூபிச்சுட்டாங்க. உட்கட்சியில் சின்ன சலசலப்பு பிரச்சனைகள் வர்றது ஒரு நெருக்கடி இயல்பு தான். எந்த கட்சியும் எல்லா கட்சியிலும் இல்லாம இல்லை. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்குது. நான் மறைச்சு பேசல, இதா பேசல, உருவாகி இருக்குது. இது பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ஒரு குடும்ப பாசத்தோட இருக்கிற கட்சி, உங்களுக்கு தெரியும். அந்த குடும்ப பாசத்துல இருக்கிற கட்சி ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டா கூட அது மிக விரைவில் சுமூகமான தீர்வு ஏற்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தேர்தல் தப்பு வேற யாரும் இல்லை, இருவரும் ஒன்னா சந்திப்பாங்க, பேசுவாங்க, அந்த செய்தியை நீங்க பார்க்கலாம்.